ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்க ஓட்டத்திலே ஓட்டத்தில் பொறுமையாய் ஓடக்கடவோம். மூன்றாவது வசனம், ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை தான் கர்த்தர் இன்னைக்கு என்னோடு பேசினார். இன்னைக்கு அநேக நிறைய சாட்சிகளும் நம்மளை சூழ்ந்து நிற்கி, ஆண்டவருக்காக வாழ்ந்தவங்க, அவங்களுக்காக சாட்சியாக வாழ்ந்து அநேக ஆத்மாக்களை ஆதாயம் பண்ணவங்க. இன்னொரு பக்கம் நம்மளை சுற்றி பாவம் நம்மளை சூழ்ந்துருக்கு. இன்னொரு பக்கம் பாரம், அநேக பாரங்கள் பிள்ளைகளை குறித்து, நம்மளையே குறித்து அநேக பாரங்கள், நமக்கான வியாதிகள். கர்த்தர் நமக்கு சொல்கிற ஆலோசனை, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். அதாவது நமக்குள்ள விசுவாசத்தை உண்டாக்கினவர் அவர், அதை பரிபூர்ணம் அடைய செய்கிறவரும் அவர்தான். அதனால் நம்ம சுற்றி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் நம்ம எதற்காக தெரிந்து கொண்டாரோ அந்த காரியத்தில் நம்ம வந்து பொறுமையோடு செயல்படணும். அதை நோக்கி பொறுமையோடு நம்மளுடைய ஓட்டத்தை ஓடணும்.